Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த போஸ்ட் ஆஃபீஸ் நோட்டிஃபிகேஷன் மறுபடியும் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போஸ்ட் ஆஃபீஸில் இருந்து அஃபிஷியலாக அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, ஆன்லைன் கிடையாது, போஸ்ட் ஆஃபீஸில் தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே நான் உங்களுக்கு எப்படி என்னன்ற டீட்டெயில்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சொல்கிறேன். இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மு. நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்க, உங்களோட நேமு, எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா father name, religion, date of birth, age, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரே பக்கம் தான் ஈஸியாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ட்ரேட் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது M V mechanic, M V electrician, tyreman, blacksmith, carpenter, இந்த மாதிரி வந்து தனித்தனி ட்ரேடாக வந்து கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சிஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து you are general கேட்டகரியை சேர்ந்தவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓபிசி கேட்டகரி, அதாவது பிசி எம்பிசியை வந்து ஓபிசின்னு வந்து சொல்லுவாங்க, அவங்களுமே வந்து you are கேட்டகரியில் விண்ணப்பிக்கலாம். ஓகேவா, ஓபிசி சர்டிஃபிகேட் யாராச்சும் இல்லைன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா வந்து இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் எல்லாத்துக்குமே வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் தான் வந்து கேட்குறாங்க. இப்போ கரண்ட்டில் இருக்கிறத வந்து கேட்குறாங்க. அதனால் யாராச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் இப்போயே வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி தான் எஸ்சியாக இருக்கட்டும், எஸ்டியாக இருக்கட்டும், இப்போ கம்யூனிட்டி வைஸ் வந்து ஃபோட்டோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதை தான் வந்து மஸ்ட் மஸ்ட்டாக வந்து கேட்குறாங்க அண்ட் ரிஜெக்ட்டும் வந்து பண்ணுறாங்க. ஓகேங்களா, இன்னும் பழைய கார்ட் டைப்பில் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதை வந்து ரினியூவல் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரினியூவல் பண்ணித்தரேன். இதற்கான சேலரி வந்து பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி மேக்ஸிமம் இதில் அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறுபா வரலாம் வாங்கலாம். இதற்கு நீங்கள் ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஒன் இயர் தான் இந்த ஒர்க்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டு பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரல சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முக்கியமாக நீங்கள் ஐடிஐ வந்து முடிச்சிருக்கணும். இந்த ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா இதில் ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, மெக்கானிக், எலக்ட்ரிஷியனு, டயர்மேன்ட்டு, அதில் வந்து முடிச்சிருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அது கூட எக்ஸ்பீரியன்ஸ் ஒன் இயர் இந்த ரெலவெண்ட்டில் ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று ஐடிஐ முடிச்சிருந்தால் ஓகே, இல்லைன்னா எயித்து முடிச்சுட்டு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் எம்வி மெக்கானிக் போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறதா இருந்தால் உங்களுக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் ஹெச்எம்வி வந்து தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதற்கு வந்து நீங்கள் உங்களுக்கு ட்ரேட் டெஸ்ட்டு மட்டும்தான் வந்து வைக்க போகிறாங்க. ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இங்கிலீஷில் ஃபில்அப் பண்ணலாம், ஹிந்தியில் ஃபில்அப் பண்ணலாம், தமிழ்லேயும் வந்து ஃபில்அப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தாராளமாக வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸு யூசிஆர் ரிசிப்ட்டுன்னு ஒன்று தருவாங்க, அதை வந்து நீங்கள் இது பண்ணலாம். அதுக்கு அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இன்னொரு இதுவுமே வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி உமன்ஸுக்கு எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. இது வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டிடுறீங்களா மற்றவங்க. அதுக்கடுத்து எக்ஸாமினேஷன் ஃபீஸு, ஓகேங்களா? அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க இவங்க இவங்கெல்லாம் எக்ஸாமுக்கு அட்டன் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ ஹண்ட்ரட் கட்டணும், அதுக்கப்புறம் ஃபோர் ஹண்ட்ரட் கட்டினா ஓகே. எஸ்சி எஸ்டி உமன்ஸுக்கு எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. ஓகேவா? அப்புறம் ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் இதிலே வந்து படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. மறக்காமல் இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மெயில் மோட்டார் சர்வீஸ் சென்னையிலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா the senior manager mail motor service number thirty seven Greams road Chennai, அதை தான் வந்து ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க. இதை தாராளமாக நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவும் இல்லை ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவும் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் ஆகஸ்ட் முப்பது. நல்லா டைம் இருக்குது. அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.